பிரண்டை துவையல் இட்லி, சாதம், தோசையோடு சேர்த்து சாப்பிட சூப்பரான துவையல் இது. முட்டி வலி, முதுகு வலி உள்ளவங்களுக்கு டெய்லி இதை சேர்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இதுக்கு பிஞ்சு பிரண்டை செடியாக பறித்து எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை செடியோட தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சேர்த்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா கையில் அரிப்பு இருக்காது. ஒரு கடாயில் ஒரு கப் கருப்புளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதே கடாயிலே ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த பிரண்டையையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுலேயே ஒரு அரை கப் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகா சேர்த்து இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கை நிறைய கொத்தமல்லி, கொஞ்சமாக புளி, சால்ட்டு சேர்த்து இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுலேயே ஒரு அரை கப் தேங்காய் சேர்த்து இந்த கருப்புளுத்தம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டுக்கலாம். அதுலேயே இந்த வறுத்தெடுத்த மசாலாலாம் சேர்த்து நல்லா துவையல் பக்குவத்தில் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சட்னியாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.